உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கருமமே ஆதலான் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வர எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்கள் சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், முதன் முதலாக விநாயகருக்கு கொழுக்கட்டை படைத்து வழிபட்டவர் யார் என்று தெரியுமா? வசிஷ்டரின் மனைவியான அருந்ததியே ஆவார். அன்பர்கள் மனதிலே நினைவு கூர்ந்து அவரை வணங்கி வர நற்பலன்களை அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்களால் எட்ட முடியும். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 31/5/2024, கிழமை வெள்ளிக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் வைகாசி 18வது நாள். இன்று கரிநாள் சுபங்களை விளக்குவது நல்லது. ஸ்ரீ வில்லிபுத்தூர் ஆண்டாள் புறப்பாடு, திருத்தணி முருகன் கிளி வாகன சேவை, சங்கரன் கோவில் கோமதி அம்மன் தங்கப்பாவாடை தரிசனம். இன்றைய நல்ல நேரம் காலை 9 மணியிலிருந்து 10 மணி வரை, பிறகு 12:30 1:30 வரை, பிறகு 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 10:30 12 மணி வரை, யமகண்டம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை, குளிகை காலை 7:30 9 மணி வரை. இன்றைய திதி அஷ்டமி காலை 8:52 வரை, அதற்கு பிறகு நவமி. இன்றைய நடப்பு நட்சத்திரம் புரட்டாதி, நள்ளிரவு கடந்து அதிகாலை 4:03 வரை. யோகம் சித்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் பூசம், ஆயில்யம். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி கடக ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தினப்பலனின் தலைப்பு என்னவென்றால், கிருத்திகையிலே புதன் பெயர்ச்சி. இனி இந்த ராசிகள் வாழ்க்கையிலே வசந்த காலம் ஆரம்பம். மே 29, 2024 அன்று புதன் கிருத்திகை நட்சத்திரத்தில் நுழைகின்றார். நெருப்புடன் தொடர்புடைய இந்த நட்சத்திர கூட்டத்தின் அதிபதி சூரியன் என்பவர். புதன் பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள்: வணிகம், ஞானம், பேச்சு, காதல் மற்றும் பொழுதுபோக்கு ஆகியவற்றின் அதிபதியான புதன் மே 29, 2024 அன்று கிருத்திகை நட்சத்திரத்திலே நுழைய இருக்கின்றார். புதனின் ராசி மாற்றம் 7 ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தையும் அதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்த போகிறது. இந்த பதிவிலே யார் யார் அந்த 7 ராசிக்காரர்கள் என்பதை விளக்கமாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே mesham. கிருத்திகை நட்சத்திரத்தில் புதன் சஞ்சாரம் செய்வது மேஷ ராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும். உங்களின் அறிவு திறன் மற்றும் பேச்சு திறன் மேம்படும். புதிய திட்டங்களை செயல்படுத்துவதிலே வெற்றிக்கான வாய்ப்புகள் உள்ளன. மூத்தவர்கள் ஆலோசனையுடன் சிந்தித்து செயல்பட்டால் வியாபாரத்தில் லாபம் கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்கிறது. அடுத்தது mithunam. கிருத்திகை நட்சத்திரத்திலே புதன் சஞ்சரிப்பதால் மிதுன ராசிக்காரர்களுக்கு வாழ்வில் செல்வம், மகிழ்ச்சி இரண்டும் பெருகும். படைப்பாற்றல் மற்றும் கலை திறமையை பயன்படுத்தி தொழில் மற்றும் வேலையில் புதிய வாய்ப்புகளை பெறுவதற்கான எல்லா வாய்ப்புகளும் உள்ளன. முதலீடு மூலம் லாபம் பெறுவீர்கள். குடும்ப வாழ்க்கையிலே சுபிட்சம் நிலவும். அடுத்தது சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரர்களுக்கு புதனின் நட்சத்திர மாற்றம் மிகவும் நன்மை பயக்கும். பொருளாதார நிலை வலுவாக இருக்கும். பேச்சின் மூலம் மற்றவர்களின் செல்வாக்கு செலுத்துவதில் வெற்றி பெறுவீர்கள். படிப்பு மற்றும் கற்பித்தல் தொடர்புடையவர்கள் இதன் மூலம் சிறப்பான பலன்களை பெறுவார்கள். மாணவர்களுக்கு தொழிலிலே முன்னேற்றம் ஏற்படும். வெளியூர் பயணம் செல்லும் வாய்ப்பும் உண்டு. அடுத்தது thulam ராசி. thulam ராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த கிருத்திகை நட்சத்திரத்திலே புதன் சஞ்சாரம் செய்வது நன்மை பயக்கும். வேலையிலே புதிய உயரத்திற்கு செல்வீர்கள். வியாபாரத்தில் சாதகமான ஒப்பந்தங்கள் ஏற்படும். புதிய வருமான ஆதாரங்கள் உருவாகும். திடீர் நிதி ஆதாயம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. உடல் நிலையிலே முன்னேற்றம் ஏற்படுவதால் மன மகிழ்ச்சியுடன் வேலையில் ஈடுபடுவீர்கள். அடுத்தது dhanusu ராசி. புதன் ராசி மாற்றத்தால் dhanusu ராசிக்காரர்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்க வாய்ப்பு உள்ளன. வேலை வாய்ப்பு கிடைக்கும். மனதிற்கு பிடித்த வகையிலே வேலை மாற்றம் உண்டாகும். காதல் வாழ்க்கையிலே மகிழ்ச்சி இருக்கும். இணக்கம் அதிகரிக்கும். நீங்கள் பணிபுரியும் துறையில் வெற்றிக்கான வாய்ப்புகள் உள்ளன. கணிசமான நிதி ஆதாயமும் இருக்கும். அடுத்தது kumbam.
கும்ப ராசிக்காரர்களுக்கு இந்த புதனின் நட்சத்திர பெயர்ச்சி மாற்றம் மாணவர்களுடைய படைப்பாற்றல் மற்றும் கற்பனையை சரியாக பயன்படுத்துவதன் மூலம் வெற்றியை பெறலாம். நிதி நிலைமை மேம்படும் வகையில் புதிய வருமான ஆதாரங்கள் உண்டாகும். குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுடைய ஆதரவை பெறுவீர்கள். தொழிலிலே வியாபாரத்தின் லாபம் உண்டாகும். சமூக நிகழ்ச்சியில் பங்கேற்பது உங்கள் உடலையும் மனதையும் சுறுசுறுப்பாக வைத்திருக்கும். கடைசியிலே மீனராசி. மீன ராசிக்காரர்களுக்கு புதனின் இந்த நட்சத்திர பெயர்ச்சி நிதி நிலைமை மேம்படும். பணம் சம்பாதிக்க வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய திட்டங்கள் மற்றும் வணிக வாய்ப்புகள் மற்றும் ஆக்கபூர்வமான முயற்சிகள் மிகப்பெரிய வெற்றியை பெறலாம். தொழில் நிமித்தமாக வெளியூர் பயணம் மேற்கொள்ளும் வாய்ப்புகள் உண்டு. இவை அனுகூலமாய் இருக்கும். தொழில் தொடர்பான வாய்ப்புகளை கண்டறிந்து முன்னேறுவதில் வெற்றி பெறுவீர்கள். ராசி குண்டலினி என்றால் ஒவ்வொரு கிரகமும் சதா சுழன்ற வண்ணம் இருந்து கொண்டே இருக்கும். நட்சத்திரங்களுடைய மாற்றங்களும் அருமையான ஒரு மாற்றத்தை அந்த ராசியை உடையவர்களுக்கு கொண்டு வரும். இப்படிப்பட்ட நுணுக்கமான கணக்கீடுகள் அனைத்தும் கோச்சார பலன்களிலே காணப்படுகிறது. அதை கூர்ந்து கவனித்தவர்களுக்கு நல்ல பலாபலன்கள் கிடைக்கும். உற்று நோக்கினால் பற்று ஏற்படும் என்று பகவத்கீதை கூறுகிறது. அதுபோல யார் ஒருவர் தொடர் நிலையிலே இந்த கிரகங்களின் மாற்றத்தையும் நட்சத்திரங்களுடைய மாற்றத்தையும் அணு அணுவாக பார்க்கின்றாரோ அவருடைய வாழ்க்கையிலே வருகின்ற நல்லது கெட்டது முன்கூட்டியே அறியும் திறன் ஜோதிடம் நமக்கு கற்பிக்கிறது. அதனால்தான் இதை வேதத்தின் கண் என்று கூறுகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு அருமையான வழிகாட்டுதலை இதனால் கொடுக்க முடியும் என்பதை அன்பர்கள் நன்கு அறிவார்கள். மேலும் அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே ராசி பலன் தினப்பலன் சொல்லப்படுகிறது. அதை நீங்கள் கூடுதலாக கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலை பெற்று வாழ்க்கையிலே வெற்றியை பெறலாம். எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை பூர்த்தி செய்து இதனுடைய அடுத்த பகுதியாக திகழ்கின்ற விளங்குகின்ற கடைசி பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுடைய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். பிள்ளைகளின் பெருமைகளை மற்றவரிடம் சொல்லி மகிழ்வீர்கள். வெளியூரில் இருந்து நல்ல செய்தி வரும். சொந்த பந்தங்கள் மதிப்பார்கள். வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். சிறப்பான நாள். நட்சத்திர பலன்கள்.
அசுனி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் பேச்சிலே அனுபவ அறிவு வெளிப்படும். பிள்ளைகளுடைய பெருமைகளை மற்றவரும் சொல்லி மகிழ்வீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளியூரில் இருந்து நல்ல செய்தி வரும். சொந்த பந்தங்கள் மதிப்பார்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்புக்கு பாராட்டு கிடைக்கும். சிறப்பான நாள். ரிஷப ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். தக்க சமயத்தில் வேண்டிய உதவிகள் கிடைக்கும். கல்யாண முயற்சிகள் பலிதமாகும். பழைய நல்ல சம்பவங்களை நினைவு கூர்ந்து மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். நன்மைகள் நடக்கும். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்வீர்கள். தக்க சமயத்தில் வேண்டிய உதவிகள் கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கல்யாண முயற்சிகள் பலிதமாகும். பழைய நல்ல சம்பவங்கள் நினைவு கூர்ந்து மகிழ்வீர்கள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் கருத்திற்கு ஆதரவு பெருகும். நன்மைகள் நடக்கும் நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். உங்கள் செயலிலே வேகம் கூடும். உடன் பிறந்தவர்களால் ஆதாயம் உண்டு. நெருங்கியவர்களுக்காக மற்றவர்கள் உதவியை நாடுவீர்கள். வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாள்வீர்கள். உத்தியோகத்தில் உங்களுடைய திறமையை கண்டு மேல் அதிகாரிகள் வியப்பார்கள். முயற்சிகள் பலிதமாகும் நாள். நட்சத்திர பலன்கள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் செயலிலே வேகம் கூடும். உடன் பிறந்தவர்களால் ஆதாயம் உண்டு. திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நெருங்கியவர்களால் மற்றவருக்கு உதவியை நாடுவீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாள்வீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் திறமையை கண்டு மேல் அதிகாரிகள் வியப்பார். முயற்சிகள் பலிதமாகும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் விழிப்புடனும் இருக்க வேண்டும். மௌனியாக இருந்து பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். கவன சிதறல்கள் கூட. சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைப்பதற்கு அம்பாள் சக்தி அம்மன் இவர்களை வேண்டி சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைத்துக் கொள்ளலாம். அல்லது சக்தி வாய்ந்த அபிராமி அந்தாதி என்ற மந்திர பாடலை பாடி சந்திராஷ்ட தினத்தை கட்டுப்படுத்தலாம், மட்டுப்படுத்தலாம். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். தந்தை வழியிலே தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடும். சிலருக்கு வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். உணவு விஷயத்தில் கவனமாக இருக்கும். உறவினர்களால் குடும்பத்தில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். பொறுமையை கடைபிடிப்பது அவசியம். வியாபாரத்தில் பிற்பகலுக்கு மேல் பணியாளர்களால் பிரச்சனை ஏற்படக்கூடும்.
முருகபெருமானை வழிபட மகிழ்ச்சிகள் கூடுதலாகும். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தை வழியிலே தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடும். சிலருக்கு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் உணவு விஷயத்தில் கவனமாக இருக்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்களால் குடும்பத்தில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். பொறுமையை கடைபிடிப்பது அவசியம். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பிற்பகலுக்கு மேல் பணியாளர்களால் பிரச்சனை ஏற்படக்கூடும். முருக பெருமானை வழிபட மகிழ்ச்சி கூடுதலா. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து நீங்கும். யாருக்கு பணம் நகை வாங்கி தருவதில் ஈடுபட வேண்டாம். சகோதர வகையிலே பிணக்குகள் வரும். உடல் நலம் பாதிக்கும். வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிப்பீர்கள். உத்தியோகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாள். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து நீங்கும். யாருக்கும் பணம் நகை வாங்கி தருவதிலே ஈடுபட வேண்டாம். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதர வகையிலே பிணக்குகள் வரும். உடல் நலம் பாதி. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிப்பீர்கள். உத்தியோகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். எதிலும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய நாள். பிள்ளைகளால் சிறு சிறு சங்கடங்கள் ஏற்படக்கூடும். மற்றவர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. வீட்டில் பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். உறவினர்களால் குடும்பத்தில் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். வாடிக்கையாளருடன் கனிவோடு நடந்து கொள்ள வேண்டும். முதலீடுகள் கவனம் தேவை. பொறுமையுடன் காரியங்களை அணுகவும். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். எதிலும் பொறுமையுடன் கடைபிடிக்க வேண்டிய நாள். பிள்ளைகளால் சிறு சிறு சங்கடங்கள் ஏற்படக்கூடும். மற்றவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வீட்டில் பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். உறவினர்களால் குடும்பத்தில் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாடிக்கையாளருடன் கனிவோடு நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். முதலீடுகளில் கவனம் தேவை. பொறுமையுடன் காரியங்களை அணுகவும். விருச்சக ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வரவும் செலவும் அடுத்தடுத்து வந்தாலும் சமாளித்து விடுவீர்கள். தந்தையின் தேவையை நிறைவேற்றி மகிழும் வாய்ப்பு உண்டாகும். குடும்பத்தினருடன் வெளியிடங்களுக்கு சென்று வருவீர்கள். மாலையிலே பள்ளி கல்லூரி கால நண்பர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். சிலருக்கு எதிர்பாராத பொருள்கள் சேர்க்கைக்கு வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடி இருக்கும். விநாயகரை வழிபடுவதன் மூலம் மன மகிழ்ச்சி அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வரவும் செலவும் அடுத்தடுத்து வந்தாலும் சமாளித்து விடுவீர்கள். தந்தையின் தேவையை நிறைவேற்றி மகிழும் வாய்ப்பு உண்டாகும். அனுச நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினருடன் வெளியிடங்களுக்கு சென்று வருவீர்கள். மாலையிலே பள்ளி கல்லூரி கால நண்பர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். சிலருக்கு எதிர்பாராத பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு உண்டு. கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடி இருக்கும். விநாயகரை வழிபடுவதன் மூலம் மனமகிழ்ச்சி அதிகரிக்கும். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சிக்கனமாக இருக்க வேண்டும் என்று நினைத்தாலும் முக்கியமான செலவுகள் அதிகரிக்கும். சிறு சிறு அவமானங்கள் வரக்கூடும். வியாபாரத்தில் வேலையாட்களை அவர்களது போக்கிலே விட்டுப்பிடிப்பது நல்லது. உத்தியோகத்தில் சக ஊழியர்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். அலைச்சல் அதிகரிக்கும். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிக்கனமாக இருக்க வேண்டும் என்று நினைத்தாலும் முக்கியமான செலவுகள் அதிகரிக்கும். புராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிறு சிறு அவமானங்கள் வரக்கூடும். வியாபாரத்தில் வேலையாட்களை அவர்களுடைய போக்கிலே விட்டுப்பிடிப்பது நல்லது. உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். அலைச்சல் அதிகரிக்கும் நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். அரசாங்கத்தாலும் அதிகார பதவியில் இருப்பவரும் ஆதாயம் உண்டு. எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வாகன வசதி பெருகும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். மாறுபட்ட அணுகுமுறையால் சாதிக்கின்ற நாள். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்திலே சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். அரசாங்கத்தால் அதிகார பதவியில் இருப்பவருக்கு ஆதாயம். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வாகன வசதி பெருகும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். மாறுபட்ட அணுகுமுறையால் சாதிக்கின்ற நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளவும். வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் நிதானமாக சென்று வாருங்கள். பொருளாதாரம் அதிக ஏற்ற இறக்கமாய் இருக்கும். திடீர் செலவுகள் உங்களை திக்குமுக்காட வைக்கும். அதனால் முடிந்த வரையில் சிக்கனத்தை கடைபிடித்து எதையும் பட்ஜெட்டு போட்டு செய்யுங்கள். சிலருக்கு வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட பராமரிப்பு செலவுகள் கூட அதிகரித்து காணப்படலாம். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் ஆரம்பத்தில் சில அலைச்சல்களை தந்தாலும் கூட இறுதியில் எல்லாம் நல்லபடியாய் நடந்தேறும். கணவன் மனைவிக்கு இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் கூட அதனால் ஒற்றுமை குறைய வாய்ப்பு இல்லை. பங்கு சந்தை, யூக வாணிகம் போன்றவை நன்மை செய்யாது. அதனால் மேற்கண்டவற்றில் முதலீடு நன்கு யோசித்து செய்யவும். அதிலும் பெரிய முதலீடுகள் செய்யும் சமயத்தில் மிகவும் நிதானமாக இருந்து கொள்ளவும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடைய வீண் விவாதங்கள் தவிர்க்கவும். தொழில் அல்லது வியாபாரத்தில் போராடியே லாபம் ஈட்டும்படி இருக்கும். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளவும். வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் நிதானமாக சென்று வாருங்கள். பொருளாதாரம் அதிக ஏற்ற இறக்கமாய் இருக்கும். திடீர் செலவுகள் உங்களை திக்குமுக்காடவை. சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முடிந்த வரையில் சிக்கனத்தை கடைபிடிக்க பாருங்கள். எதையும் பட்ஜெட் போட்டு செய்யுங்கள். சிலருக்கு வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட பராமரிப்பு செலவுகள் கூட அதிகரித்து காணப்படலாம். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் ஆரம்பத்தில் சில அலைச்சல்களை தந்தாலும் கூட இறுதியில் எல்லாம் நல்லபடியாக நடந்தேறும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் கூட ஒற்றுமை குறைய வாய்ப்பு இல்லை. பங்கு சந்தை, யூக வாணிகம் போன்றவை நன்மை செய்யாது. அதனால் மேற்கண்டவற்றில் முதலீடு நன்கு யோசித்து செய்யவும், அதிலும் பெரிய முதலீடுகள் செய்யும் சமயத்தில் மிகவும் நிதானமாக இருந்து கொள்ளவும், உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடைய வீண் விவாதங்களை தவிர்க்கவும், தொழில் அல்லது வியாபாரத்தில் போராடியே லாபம் ஈட்டும்படி இருக்கும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு எதிலும் வெற்றியே ஏற்படும் நாள். வாழ்க்கை துணையால் எதிர்பாராத பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகளுடைய தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். பிற்பகலுக்கு மேல் மற்றவர்களுடன் மனஸ்தாபம் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் பொறுமை அவசியம். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய வாடிக்கையாளர்களை சேர்க்கை உண்டாகும். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிலும் வெற்றியே ஏற்படும் நாள். வாழ்க்கை துணையால் எதிர்பாராத பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளுடைய தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். பிற்பகலுக்கு மேல் மற்றவர்களும் மனஸ்தாபம் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் பொறுமை அவசியம். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய வாடிக்கையாளருடைய சேர்க்கை உண்டாகும். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.